அண்ணா லைவ் ஸ்டார்ட் பண்ணலை, இந்தா பண்ணியாச்சு. வணக்கம். குலசைக்கு வந்தேன், சாமி கும்பிட லேட் ஆகிட்டு. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமெல்லாம் அதான் நல்ல கூட்டம். உள்ள சாமி கும்பிட போயிருந்தேன். இந்த என்ன கல்யாணமா வாக்கா? ஆ இந்த வாக்கு சொல்லிட்டு இருக்காங்க. சபரி மகேஷ் ஹாய். இன்னைக்கு நல்ல கூட்டம். ஞாயிற்றுக்கிழமை எப்பவுமே கூட்டமாக தான் இருக்கும். ரொம்ப நாளாக வேலை நடக்காமல் கிடந்து இப்போ வேலையை ஆரம்பிச்சிருக்காங்க. கொடைக்கு முன்னாடி காங்கிரீட்டை தட்டிடலான்னு பிளானா என்னன்னு தெரில, வேலை நடந்துட்டு இருக்கு. வேற இன்னைக்கு நார்மல் லைவ் போடலாம் தான் இருந்தேன். திடீர்னு மாப்பிள்ளை கூப்பிட்டான், வாங்க குலசைக்கு போயிட்டு வந்துடுவோன்னு. அதனால நார்மல் லைவே கொஞ்சம் பொறுத்து போடலாம் பொறுத்து போடலான்னு பார்த்தா அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக லேட் ஆகி போச்சு கோயிலுக்கு வர்றதுக்கே. அதனால சரி அப்போ குலசை லைவே இன்னைக்கு போட்டுருன்னு சொல்லி போட்டேன். இன்னைக்கு செவ்வாய் வெள்ளியை விட இப்போல்லாம் ஞாயிற்றுக்கிழமை தான் கூட்டம் அதிகமாக இருக்குன்னாங்க. நல்ல கூட்டம் தான். வணக்கம் அண்ணா. பாளையங்கோட்டை ஸ்ரீ ஆயிரத்தம்பாள் தசரா குழு நெல்லை ஆர்ஜே ராம் வணக்கம். ஹாய் அண்ணா.
இந்த பக்கம் மூலையில கடை இருக்கு, கடையில விக்கிறாங்க.
அஜித் வணக்கம். அஜித் ரகுநாதன் ஹாய் அண்ணா. ஹாய் கிஷோர் சாமி வணக்கம். ஓம் காளி ஜெய் காளி ஹாய் அண்ணா. தசரா அப்டேட் வேடம் அணிந்து சன்னதி வர வேடத்துடன் செல்லலாமா? தாராளமாக வரலாமே, எல்லாரும் அப்படிதானே வருவாங்க. மாத தசரா குழு மதுரை ஹாய் அண்ணா. ஹாய்.
தெரியுதா தீபம்? தெரியுதா சாமி தீபம்? அதுதான் அம்பாள் தீபம். இந்த பக்கம் சுவாமிக்கான தீபம், நடுவில் கொடிமரம்.
வாயில விபூதியா?
எது
வாயில விபூதியா?
யாரு கோயிலுக்கு வந்தா கொஞ்சம் கொஞ்சம் இருக்க தானே செய்யும். அதெல்லாம் பா நம்ம அதெல்லாம் பார்க்கறதே கிடையாது. நெத்தி நிறைய பட்டை போட்டு வாயில தட்டினா அதனால கொஞ்சம் வாயில விபூதி. இங்கே கணக்கு வாக்கு சொல்லிட்டு இருக்காங்க. செவ்வாய் வெள்ளிலாம் நிறைய பேர் சொல்லுவாங்க, இன்னைக்கு ஒருத்தங்க தான் சொல்லிட்டு இருக்காங்க. சரி அப்போ அப்படி நடப்போம். ஏன்னா வாயில விபூதியெல்லாம் தொடச்சாச்சு. நம்ம அதெல்லாம் அந்த அளவுக்கு ரொம்ப இதாக நோட் பண்ணுறது கிடையாது. Karthik Muthukumar hi bro hi. அண்ணா பக்கத்தில் காட்டுங்க கொடிமரத்தை. நான் இப்போ தான் உள்ளே போயிட்டு வந்தேன் சாமி. அது போக உள்ளெல்லாம் வீடியோவும் எடுக்கக்கூடாது இல்லையா? ரொம்ப பக்கத்தில் போகலான்னா கொஞ்சம் ஆட்கள் அங்கங்கே உட்காந்து தியானங்கள் பண்ணிகிட்டு இருக்காங்க. சரி யாரையும் தொந்தரவு பண்ண வேண்டாம்னு ரொம்ப உள்ளே போகலை. இந்த கம்பி வரைக்கும் வந்து ஜூம் போடலாம். நான் கொஞ்சம் தள்ளியே நின்னேன், அங்கே நின்னேன். ஆமாம், இப்போ இந்த இதில் ஏறி தான் போனோம். இந்த கூட்ட நாட்களில் செவ்வாய் வெள்ளி ஞாயிறுலாம் கொஞ்சம் கூட்டம் அதிகமாகும்போது டக்குன்னு இந்த அதுலேருந்து பொது தரிசனம் விடுவாங்கல்ல, அதை அடைச்சிருவாங்க. அடைச்சிட்டு இந்த வழியாக தான் விட்டுருவாங்க. இந்த வழியாக அந்த ஒரு ஒரு ரெண்டு மணி நேரம் இப்படி வந்த மாதிரி இருக்கும். வேற ஆடி கொடைக்கு இன்னும் ஒரு வர்ற செவ்வாய் அடுத்த செவ்வாய் அடுத்த செவ்வாயும் இருக்கும். கால் நாட்டுவாங்க. ஆமாம், ஆடி கொடைக்கு இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்குது. ஆனால் இப்போ தான் காங்கிரீட் போடுறதுக்கான வேலைகள் முன்னாடி நடந்துகிட்டு இருக்கு. இவ்வளோ நாள் சும்மா கிடந்தது. இனி அடுத்த தசரா வரும். இந்த டைமில் தான் வேலையை ஆரம்பிச்சிருக்காங்க. சரி சீக்கிரம் வேலை நடந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலையாவது சிறப்பாக கும்பாபிஷேகம் நடந்தால் சந்தோஷம்தான். ஆமாம், வேற கிளம்ப வேண்டியதான். பிரதீப் அண்ணா தாடகை கனவில் வருது அப்படியா? நீங்கள் வேற எதுவும் வேஷம் போடுவீங்களா?
இந்தா பேனர் வச்சுருக்காங்க பாருங்கள். தசரா தேதிகள்லாம் குழம்பிட்டு கிடந்தோம்லாம், ஒரு பெரிய பேனரை வச்சாச்சு. அருள்மிகு சுப்பிரமணிய சு ஸ்ரீ முத்து சுப்பிரமணிய சுவாமி அறக்கட்டளை அவங்க சார்பாக எப்போவுமே சித்திரை ஒன்றுக்கு சிறப்பு பூஜை செய்வாங்க, பால் குடம்லாம் எடுப்பாங்க. அவங்க சார்பாக ஜம்முன்னு ஒரு பேனரை வச்சு விட்டாங்க. தசரா பெருந்திருவிழா புரட்டாசி மாதம் ஏழாம் தேதி, அதாவது ஆங்கிலத்துக்கு செப்டம்பர் மாதம் இருபத்தி மூணாம் தேதி செவ்வாய்க்கிழமை காலை கொடியேற்றம். புரட்டாசி மாதம் பதினாறாம் தேதி அக்டோபர் ரெண்டு வியாழக்கிழமை இரவு பன்னெண்டு மணிக்கு மகிஷாசுர சம்ஹாரம் நடைபெறும்னு சொல்லி ஜம்முன்னு போர்டு வச்சுட்டாங்க. நம்மளுமே சேனலில் போட்டோம். கொஞ்சம் குழப்ப குளறுபடியாக இருந்துச்சு இல்லையா, தெளிவுபடுத்தினதும் போட்டாச்சு. ஆமாம், வேறு இன்னும் செப் ஆகஸ்ட் பன்னெண்டாம் தேதி, பன்னெண்டு இல்லை பதிமூணு நோன்பு ஆரம்பிச்சிட வேண்டியதான். அண்ணா கருங்காலி போட்டால் வீட்டில் வைக்கலாமா? தாராளமாக வைக்கலாமே, தாராளமாக வைக்கலாம். வேடம் எதுவும் போடுறதில்லை, ஆனால் கனவு வருதுன்னு சொன்னால் மாலை போடுங்க, என்ன சாமிக்கு செய்யுங்க கண்டிப்பாக. சரி, அப்போ கிளம்ப வேண்டியதான். ஏன்னா வீட்டுக்கு போய் போயிட்டு இனி அடுத்த இடையில என்னைக்காவது கோயிலுக்கு போகும்போது லைவ் போடுதேன். ஓகே. ஆமாம், வேறு என்ன, வேறு பேக் கேமராவில் வியூ காட்டணும்னா தரிசனத்துக்கு இன்னுமே மணி ஒன்றே கால் ஆயிட்டு, இன்னும் ஆட்கள் க்யூவில் நிற்க தான் செய்கிறாங்க. இன்றைக்கி எப்போவுமே ஒரு மணிக்கு நட அடைப்பாங்க. இந்த செவ்வாய் வெள்ளி ஞாயிறுலாம் கொஞ்சம் லேட்டாகும், கூட்டம் அதிகமாக இருக்கிறனால கொஞ்சம் லேட்டாகும். ஆமாம், ஓகே பாய். அப்போ இந்த மாப்பிள்ளை கூப்பிட்டான் திடீர்னு, குலசைக்கு கூப்பிட்டு நம்ம வராமல் இருப்போமா? அதனால ச சரின்ட்டு வந்தாச்சு. அதனால தான் அந்த லைவ் போடலை, அடுத்த வாரம் போட்டுருவேனே. கேள்வி பதில்கள் அடுத்த வாரம் போட்டுருவோம். Okay bye.